ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை, பிழைப்பு உண்டாக வேண்டும் என்று. இன்றைய வார்த்தையை முழுவதையும் பொறுமையாக நிதானமாக கேளுங்கள். கர்த்தர் உங்களை பெரிய காரியங்களை கொண்டு ஆசீர்வதிப்பார். அந்தபடியே சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களுக்கு சுவிசேஷத்தினாலே பிழைப்பு உண்டாக வேண்டுமென்று கர்த்தரும் கட்டளையிட்டிருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை சுவிசேஷ வழியாக நாம் தெரு ஊழியம் செய்யலாம், சபை ஊழியம் செய்யலாம், இன்னும் அநேக ஊழியங்கள் நாம் செய்யலாம். அதன் மூலம் நமக்கு பிழைப்பு உண்டாகும் என்று கர்த்தரும் கட்டளையிட்டிருக்கிறார். சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களுக்கு உற்சாகமாக உங்களால் முடிந்தவைகளை செய்யுங்கள். அப்படி செய்வதால் கர்த்தருடைய கட்டளைகளை நாம் கை கொள்கிறோம். கர்த்தர் நம்மளை நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவார். இன்றைய வார்த்தையை கேட்ட பார்த்த உங்கள் யாவரையும் கர்த்தர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செய்துவிடுங்கள். மறக்காமல் லைக் பட்டனை லைக் செய்துவிடுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். இன்றைய வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். Thank you, thank you.